Live fish inside. நம்ம புது ஃபிஷ் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம புது ஃபிஷ்ஷை புது டேங்க்கில் விட போகிறோம். Welcome to Sindhujan vlogs. நம்ம aquarium ப்ரோக்ரஸோட நைன்த் எபிசோடு இது. இந்த எபிசோடில் நான் எந்தெந்த ஃபிஷ்லாம் வாங்கியிருக்கேன், அதை எப்படி அன்பாக்ஸ் பண்ண போகிறோம், எந்த டேங்க்கில் விட போகிறோன்றதான் பார்க்க போகிறோம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா சீல்டு தெர்மோகோல் பாக்ஸில் தாங்க நம்ம ஆர்டர் பண்ண ஃபிஷ்லாம் வந்திருந்தது. அயர்லாண்டில் நார்மலாகவே டென் டிகிரிஸ் இல்லாட்டி அது கீழே தான் இருக்கும். அதனால் நல்லா பேக்கேஜ் பண்ணி உள்ளே ஹீட் பேக்ஸ்லாம் வச்சு தான் அனுப்பிச்சிருந்தாங்க. ஃபஸ்ட்டு நம்ம கையில் வந்த ஃபிஷ் வந்து கூலி லோச்சஸ். நல்லா பாம்பு மாதிரி இருக்கும், ஆனாலும் அதில் டைகர் மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் இருக்கும். ரொம்ப அழகான ஃபிஷ். நல்லா ஸ்ட்ரெஸ்ஸில் தான் இருக்காங்க. நான் ஒருத்தர் இறந்துட்டாருன்னு நினச்சேன், ஆனால் எல்லோரும் உயிரோடு தான் இருக்காங்க. பாருங்கள் எப்படி ஓடுறாங்கன்னு. இவங்களை டேங்க்கில் விட்டால் நல்ல ஆக்டிவிட்டியாக இருக்கும் டேங்க் ஃபுல்லாகவே. அடுத்து நம்ம கையில் கிடைச்சது double full red agassizii Apistogramma variety. இது ஒரு சிக்லெட் வெரைட்டி. அடுத்து நம்ம வாங்கினது ஜெர்மன் ப்ளூ ரேம்ங்க. இது வந்து பேரா தான் வாங்கியிருக்கோம், ரெண்டு ஃபிஷ். இது பேர் வந்து டபுள் ஃபுல் ரெட் குக்கட்டூ. இதுவும் ஒரு சிக்லெட் வெரைட்டி தான், குட்டியாக தான் இருக்கும். ரொம்ப அழகான ஃபிஷ்ஷு, நல்ல கலர் டெவலப் பண்ணும். பார்க்கலாம் எப்படி வளருதுன்னு. இப்போ நான் காமிச்ச ஃபிஷ் அவங்களோட பேர் எல்லாமே ஒரு தனித்தனியாக பேக்கெட்டில் வந்துச்சு. ஸோ எல்லா பேக்கெட்டையும் எடுத்து நம்ம டேங்க்குள்ளே மிதக்க விட்டுட்டேன். ஏன்னா நம்ம டேங்க்கோட டெம்பரேச்சரும் இந்த பேக்கெட்டில் இருக்க வாட்டரோட டெம்பரேச்சரும் ஃபஸ்ட்டு அட்ஜஸ்ட் ஆகணும். நம்ம சுவாசிக்கிற காற்று மாதிரி தாங்க ஃபிஷ்ஷுக்கு தண்ணி. அதனால் தண்ணியில் ஏதாவது டெம்பரேச்சர் சேஞ்சு இல்லாட்டி அமோனியா சேஞ்ச், நைட்ரேட் சேஞ்சுன்னெலாம் சொல்லுவாங்க. ஏதாச்சும் கூடி குறைஞ்சா கூட ஃபிஷ்ஷுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகி சீக்கிரமாகவே இறந்துடும். அதனால் நம்ம புதுசாக ஏதாச்சும் ஃபிஷ்ஷு கொண்டு வந்தோம்னா அதை ஃபஸ்ட்டு நம்ம டேங்க்கில் இருக்க தண்ணிக்கு ஏற்ற மாதிரி அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணணும். அதுக்காக தான் இப்போ இந்த வாட்டர் பேக்கெட்லாம் மிதக்க விட்டுருக்கேன். மிதக்க விட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் எல்லா வாட்டர் பேக்கெட்லேயும் நம்ம டேங்க் வாட்டர்லேருந்து கொஞ்சம் ட்ராப்ஸ்லாம் எடுத்து அந்த வாட்டர் பேக்கெட்டுக்குள்ளே விட்டால் நம்ம டேங்க் வாட்டரும் அந்த பேக்கெட்டில் இருக்க வாட்டரும் அட்ஜஸ்ட் ஆகி அதுக்கப்புறம் தாங்க நம்ம ஃபிஷ்ஷை வந்து டேங்குக்குள்ளே விடணும். இல்லைன்னா ஃபிஷ்ஷு உடனே ஸ்ட்ரெஸ் ஆகி ஷாக் ஆகி இறக்குறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இவங்க எல்லாருமே ஒன் டே ட்ராவலில் தாங்க வந்திருக்காங்க. அதனால் இவங்களோட பேக்கெட்டெல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டுட்டேன். காற்று உள்ளே போகட்டும், ஃப்ரெஷ் ஏர். நம்ம பழைய டேங்க் என்ன பண்ணிகிட்ருக்காங்க? எல்லோரும் நல்லா தான் இருக்காங்க. ஒரே ஒரு நம்ம புதுசாக வாங்கின ஃபைட்டர் மட்டும் கொஞ்சம் வீக்காக இருந்துச்சு. ஸோ அவருக்கு ஒரு குட்டி டப்பாவில் வச்சுருக்கேன். இப்போதைக்கு அவர் நல்லா தான் இருக்கார், ஆக்டிவாக ஆகிட்டார். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
இந்த பேக்கெட்டில் இருக்க எல்லா மீனும் இங்கே விடாமல் நம்மளோட கூலி லோச்சஸ் இந்த பாம்பு மாதிரி இருந்துச்சுல்ல, அதை வந்து நான் வந்து பழைய டேங்க்லேயே விட போகிறேன். அங்கே நிறைய பிளான்ஸ் இருக்கிறதுனால அது கரெக்டாக இருக்கும் அவங்களுக்கு ஒளிஞ்சு விளையாடுறதுக்கு. வாங்க அவங்கள போய் விட்டுறலாம். ஒரு நாள் ட்ராவல் பண்ண ஸ்ட்ரெஸ்ஸில் பாருங்கள், அவங்க கலர்லாம் கம்மியாக டல்லாக தெரியுது. நம்ம டேங்க்கில் விட்டு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் சரியாயிருவாங்க. இப்போதைக்கு நம்ம டேங்க்கில் விட்டு லைட் மட்டும் ஆஃப் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டுக்கு அப்புறம் அவங்க சரியாயிருவாங்க. நம்ம பெரிய டேங்கில் இருந்த மிச்ச பேக்கெட்டில் இருந்த ஃபிஷ்ஷஸையும் டேங்க் உள்ளே விட்டுட்டேங்க. இவங்க வந்து full double red cockatoo fishes. இவங்களும் சிக்லிட் வெரைட்டி தான். பாருங்கள், பேராக தான் சுற்றுறாங்க. இவங்க கொஞ்சம் டல்லாக இருக்காங்க ஸ்ட்ரெஸ்னால. ஃபின்னெல்லாம் இந்த மாதிரி பேட்டர்னில் வரும், ரெட் கலர் பேட்டர்னில். பாடி வந்து ப்ளூவாக கிளிட்டர் ஆகும். அது கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்த அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அழகாக இருக்கும், காமிக்கிறேன். இவங்க வந்து ஜெர்மன் ப்ளூ ரேம், ரொம்ப அழகான ஃபிஷ்ஷு. எனக்கு ரொம்ப பிடிச்சி ஆசையாக வாங்கினேன். ரொம்ப ரிஸ் ரிஸ்க்கு தான், ஏன்னா ஈஸியாக ஸ்ட்ரெஸ் ஆகி இறக்கு இறந்துரும். கரெக்டாக வாட்டர் பேராமீட்டர்ஸ்லாம் இருக்கணும். இப்போ நம்ம ஒரு நாள் ட்ராவலுக்கே அது ஓவராக ப்ரீத் பண்ணுது பாருங்கள் ரெண்டுமே. கொஞ்சம் இவங்க வந்து காப்பாற்ற முடியுமா தெரியல, பார்க்கலாம். அந்த மூணாவது பேர் வந்து இவங்க டபுள் ஃபுல் ரெட் அகாசிசின்னு நினைக்கிறேன். இது வந்து ஃபீமேல். அதில் கொஞ்சம் இது இந்த பேர் வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது, கொஞ்சம் மெச்சூர்டான பேர் போல். இதுவும் அழகான பேட்டர்ன். இது வந்து எல்லோ கலரில் மாறும்னு நினைக்கிறேன். இப்போ ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறதுனால எல்லா ஃபிஷ்ஷுமே கொஞ்சம் டல்லாக தான் தெரியுது. இதோட மேலே தான் தேடிட்டு இருக்கேன், எங்கன்னு பார்ப்போம். நம்ம போன எபிசோடில் வாங்கின கேவை அந்த மேல் ஃபிஷ் பிடிச்சிருச்சுங்க. நார்மலாகவே சிக்லிட்னா கொஞ்சம் அக்ரஸிவ் தான். அதுவும் நான் இப்போ வந்து மூணு டைப் ஆஃப் சிக்லிடை ஒரே டேங்க்கில் போட்டு வச்சுருக்கேன். என்னதான் இவங்க குட்டியாக ரொம்ப ஓவராக பெருசாக வளராத சிக்லிடாக இருந்தாலும் டெரிட்டோரியலில் தான் இருப்பாங்க. அதுவும் மேல்லாம் அவங்களுக்குன்னு ஒரு இடத்த பிடிச்சி வச்சுருவாங்க. அதில் வேறு ஏதாவது ஃபிஷ் வந்தால் சண்டை போடுங்க. நம்ம டேங்க் வந்து ஒன் டுவெண்ட்டி லிட்டர்ஸ் இருக்கிறதுனால இந்த மூணு வகையான சிக்லிட் இருக்கிறதுக்கு பிரச்சனை வராதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அப்படி ஏதாச்சும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்துச்சுன்னா ஒரு வகையை எடுத்து இன்னொரு டேங்க்கில் விட்டுட்டு இன்னொரு வகையை மட்டும் இதில் வச்சிருக்கலாம். ஜெர்மன் ரன் வந்து சண்டை போடாதுன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். எல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. நானும் இவங்களெல்லாம் விட்டுட்டு கொஞ்ச நேரம் உத்து பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா யாராவது சண்டை போட்டாங்கன்னா இல்லாட்டி ஓவராக சண்டை போட்டாங்கன்னா எடுத்து வேறு டேங்க்கில் விட்டுருவேன்.
யூஸ்வலாக ஒரு ஃபிஷ்ஷு வாங்கி டேங்க்கில் விட்டோம்னா அது நம்மளோட பழகுறதுக்கு ஒரு ரெண்டு நாள் ஆகும். நம்ம சாப்பாடு போட போட அது நம்மளோட நல்லா பழகவே ஆரம்பிச்சிரும். ஆனால் இந்த சிக்லிட் வகைங்கள்லாம் என்ன பண்ணுதுங்க, நான் டேங்க் பக்கத்தில் வந்து உட்கார்ந்தாலே முன்னாடி டேங்க் முன்னாடி ஓடி வந்துருந்துங்க நம்மளை பார்க்குறதுக்கு. என்னடா இது, யார் இது அப்படின்னு பார்க்குறதுக்கு வராங்க போல். ரொம்ப அட்டன்டிவாக ரொம்ப நம்மளோட பழகுற ஃபிஷ்ஷாக இருக்குங்க எல்லாமே. அதுவும் ரொம்ப கலர்ஃபுல் எல்லாமே. நான் வாங்கின மூணு பேருமே வேறு வேறு வகையான ஃபிஷ்ஷு, மூணுமே வேறு வேறு கலர் வேறு. ஸோ பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. ஆனால் மூணுமே இந்த டேங்க்கில் அவங்க இடத்த பிடிக்கிறதுக்காக கொஞ்சம் சண்டை போட ஆரம்பித்தாங்க. இந்த பேர் சிக்லிட்ஸ் வந்து நம்மளோட இன்னொரு பேர் சிக்லிட்ஸை ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க. அதனால் அந்த குட்டியாக இருக்க ஒரு பேரை எடுத்து நம்மளோட பழைய டேங்க்கில் விட்டுட்டாங்க, குட்டி டேங்க்கில். இது அதில் ஃபீமேல் பாருங்கள், ஒரு கேவுக்குள்ளே போய் ஒளிஞ்சிருக்கு. மேல் வந்து இதோ இருக்காரு. அதோட ஸ்கேல்லாம் நல்லா கிளிட்டர் ஆக ஆரம்பிச்சிருச்சு ப்ளூ கலரில். இன்னும் பெருசாகும் போது இன்னும் அழகாகவே இருக்கும் ஃபிஷ்ஷு. இப்போ இதுங்க ரெண்டும் குட்டியாக இருக்கிறதுனால இன்னும் ஃபுல் கலர் வரல. பெருசானோன்னா ரொம்ப அழகாக இருக்கும், நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வீடியோக்கு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலுக்கு. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இப்படிக்கு சிந்துஜன்.